நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஃபஜர் தொழுகாமல் நாம் உறங்கிவிட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், அதற்கு பின் எழுந்தால் தொழலாமா, அந்த தொழுகை கூடுமா அப்படிங்கிறதுக்கான பதில் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கங்களில் சிறந்த வணக்கமாக இருக்கக்கூடிய தொழுகையில முதலாவது தொழுகை தான் நம்மளுடைய ஃபஜர் சுபுஹ் தொழுகை. இந்த குறிப்பிட்ட தொழுகை பற்றின சிறப்புகளை அறியாத முஃமின்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொழுகையை பற்றின சிறப்புகளை அறியாத முஃமின்கள் யாருமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஃபஜர் தொழுகையை ஒருவேளை நம்ம தொழுக முடியாம போயிட்டா, ஒரு நேரம் அசதியாக நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். மேலும் நபி அவர்களுடைய காலத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா, அதற்கு நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹுவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போரிலிருந்து திரும்பிய போது இரவு முழுவதும் பயணம் செய்தார்கள். இறுதியில் அவர்களுக்கு உறக்கம் வந்துவிடவே ஓரிடத்தில் இறங்கி ஓய்வெடுத்தார்கள். அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், இன்றிரவு எமக்காக நீர் காவல் புரிவீராக என்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் விழித்து அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த அளவு தொழுதார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் படுத்து உறங்கினார்கள். வைகறை நேரம் ஃபஜர் நெருங்கிய வேளையில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைகறை கிழக்கு திசையை முன்னோக்கியபடி தமது வாகன ஒட்டகத்தில் சாய்ந்து அமர்ந்து கொண்டார்கள். அப்போது தம்மையும் அறியாமல் சாய்ந்தபடியே கண்ணயர்ந்து உறங்கிவிட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ நபித்தோழர்களில் எவருமோ சூரிய ஒளி தம்மீது படும் வரை விழிக்கவில்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தாம் முதலில் கண் விழித்தார்கள். பதறியபடியே அவர்கள் பிலால் என்றழைத்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, என் தந்தையும் என் தாயும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தங்களை தழுவிக்கொண்ட அதே உறக்கம்தான் என்னையும் தழுவிக்கொண்டது என்று சொன்னார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம், உங்கள் வாகனங்களை செலுத்துங்கள் என்று கூற, உடனே மக்கள் தம் வாகனங்களை செலுத்தி சிறிது தூரம் சென்றார்கள். பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி அங்க தூய்மை, அதாவது உலு செய்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பாங்கு மற்றும் இக்காமத் சொல்ல சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இக்காமத் சொன்னதும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சுபுஹ் தொழுகை தொழுவித்தார்கள். தொழுது முடிந்ததும் தொழுகையை மறந்துவிட்டவர் நினைவு வந்ததும் அதை தொழுது கொள்ளட்டும், ஏனெனில் அல்லாஹ் என்னை நினைவு கூறும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவீராக என்று கூறுகிறான் என்றார்கள். அல் குர்ஆன் இருபதாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம்.
அதாவது இந்த ஹதீஸின் மூலமாக ஒருவர் தொழுகையை உறக்கம் வந்ததுனாலேயோ இல்லை வேற ஏதாவது வேலையினாலேயோ ஒரு வேளை மறதியினால தவற விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நினைவு வந்தவுடன் அந்த தொழுகையை அவர்கள் நிறைவேற்றி விட வேண்டும். இந்த மாதிரி சலுகைகளை நம்ம தினம்தோறும் பயன்படுத்துவது கூடாது, அது செல்லவும் செல்லாது.